மதுரை வாக்கு எண்ணும் மையத்தில் வைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்கள் அவ்வப்போது இயங்கவில்லை என்ற புகார் எழுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அறை முழுவதும் பார்த்தீர்களானால் சீல் வைக்கப்பட்டு CCTV கேமராக்கள் அமைத்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இங்கு நாள்தோறும் அரசியல் கட்சி மற்றும் சுயேட்சை அவர்களது முகவர்கள் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மத்திய பாதுகாப்பு படை உள்ளிட்ட மற்றும் தமிழக காவல்துறை அதிகாரிகளும் இங்க பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில திடீரென்று இன்று மாலை முதல் இந்த பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டிருந்த இந்த CCTV கேமராக்கள் வேலை செய்யாததால் வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். திடீரென CCTV கேமராக்கள் வேலை செயலிழந்ததாகவும் அதிர்ச்சி அந்த சம்பவத்தை கேட்டு இந்த அரசியல் கட்சியினர் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் இது தொடர்பாக புகார் அளிப்பதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் சென்றுள்ளனர். இதனிடையே பார்த்தீர்களானால் இது குறித்து மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளித்த நிலையில் என்ன விளக்கம் அளித்திருக்காங்க பார்க்கும்போது, மாவட்ட நிர்வாகம் மழை பெய்த நிலையில இந்த CCTV கேமராக்கள் செல்லக்கூடிய வயர்களில் சிறிது பழுது ஏற்பட்ட நிலையில தற்போது இந்த சிரமமானது ஏற்பட்டிருக்கிறது. இது உடனுக்குடன் தற்போது நடவடிக்கை எடுத்து சரி செய்துபடவிடும் என்று தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மழையின் காரணமாக இந்த CCTV கேமராக்கள் தற்போது இயங்கவில்லை என்று தற்போது மாவட்ட நிர்வாகம் சார்பாக தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
நன்றி ஜெகநாத் உங்களுடைய தகவல்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.